வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது இவங்க வந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி இபிஎஸ் பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் ஒரு முந்நூறு கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு புள்ளி மூணு இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் டூ பாயிண்ட் த்ரீ கூட. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அவன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்துல ஆல்ரெடி இந்த பதினாலு குவார்டர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இது வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு அவன் வந்து ஹை எடுத்திருக்கிறான். எப்பன்னா செப் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த இயர்க்குள்ள பார்த்தோம்னா இப்போ கரண்டானா நூத்தி முப்பது. ஸோ இப்போ இவன் வந்து இந்த நூத்தி எண்பதுலாம் கடக்கும் போது தான் இவனுக்கு வந்து அடுத்து ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து உடைப்பானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, போகலாம். பட் புக் வேல்யூ அதே நார்மல் கண்டிஷன்ல இருந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ப்ரைஸ் ரேஞ்சஸ், அதாவது இபிஎஸ் உடைய ரேஞ்சு, இபிஎஸ் உடைய டிடிஎம் ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணும்போது இது கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தி ஆறு பர்சன்டேஜாகவும், இன்ஸ்டிடியூஷன் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட்டும், எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பத்து பர்சன்ட்டும் இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் நாலு புள்ளி ஒம்போதாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் இருபது புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பன்னெண்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி இருபத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி இரநூறு, கரண்ட் பிரைஸ் நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸ் ஸ்கோப் நல்லா ஜாஸ்தியாக இருக்கு. இவங்களுடைய கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி அதை கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய இருக்குன்னா ட்ரேடர்ஸ் இதை காட்டிலும் கூட கூட எடுத்துட்டு போகலாம். இல்லை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது, ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கீழே அடிச்சு விடுவாங்க. சரி, இப்போ இந்த நிலையிலிருந்து மூணு புள்ளி ஒம்பது இருக்கு. இந்த நிலையிலிருந்து நாலு இல்லாட்டி நாலு புள்ளி அஞ்சு இல்லாட்டி அஞ்சுன்னு வந்தோம்னா கூட இது வந்து நாலு நாலு புள்ளி அஞ்சு நாலுன்னு வந்ததுன்னா கூட கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறுரூவா அதான் இப்போ வந்துட்டு இருக்கு. நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறு பிளஸ் ஒரு அறுநூறு போட்டோம்னாக்கா ஐயாயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சு. இதெல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட் குவார்டருக்கான average estimation, sorry actual result வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நூத்தி இருபத்தி ரெண்டு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து இங்க வந்து முப்பது புள்ளி சாரி நூத்தி இருபத்தி ஆறு கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நூத்தி இருபத்தி ஆறு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது முப்பத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இது வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட தான் இருக்குது. அதே மாதிரி கியூ டூவை காட்டிலும் கூட தான் இருக்குது. குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கூட தான் இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை வந்து மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைக்காம எய்தர் சைடு வேஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளேயே மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ரெண்டு பேர் கொடுத்துக்கலாம். ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது இவங்க வந்து அடுத்த குவார்டருக்கும் இதே பெர்ஃபார்மன்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி எண்பது இல்லாமல் அதே நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு ஓடிட்டு இருக்கிறாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை கொஞ்சம் உடைக்கிறது கஷ்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த தான் நம்மளுக்கு இங்கே நெக்ஸ்ட் குவார்டருக்கான அந்த சைடு வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இப்போ இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல ஆர் த்ரீல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். ஆர் த்ரீ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஏழு, ஆர் த்ரீ ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் நாலாயிரத்தி முந்நூற்றி ஒம்போதுலேருந்து நாலாயிரத்தி அறநூற்றி பத்து, ஆர் ஃபோர் நாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போதுலேருந்து ஐயாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆர் ஃபைவ் ஐயாயிரத்தி அறநூறுலேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ இப்போ இவன் வந்து நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் இருந்தால் கூட எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதே சமயத்தில் ஏற்கனவே இந்த நூற்றி முப் முப்பது நூற்றி எண்பதுலாம் எடுத்துக்கிட்டு இருந்த காலம்லாம் இல்லாமல் இப்போ இவன் நூற்றி இருபதுங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறதுனால சைடு வேஸ்க்குள்ளேயே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ வரைக்கும் இவன் வந்து சைடு வேஸ் டோஜி ஃபார்ம் ஆயிருக்கிறான். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கொஞ்சம் கரெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஆர் ஃபோர்லேருந்து mid point R four R த்ரீயோட மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி ஆர் த்ரீலேயோ சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இந்த ஆர் த்ரீ மேலே போகுதுனாலுமே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.